Taste Daily. Taste the Daily.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
தம்பி vijay என்ன பேசினார்? எதுக்கு அவருடைய படம் மெர்சல் எல்லா படத்தையும் தானே பதாகைகள் சுவரொட்டியில கிழிச்சிங்க, படத்தை ஓட விடாம தடுத்தீங்க. அவர் என்ன பேசினார்? தமிழிலிருந்து பிறந்த மொழிங்கிற ஒரு வரலாற்று உண்மையை சொன்னதிலேயே கன்னடர்களுக்கு வெறுப்பு இருக்கு. தமிழிலிருந்து வந்ததுன்னு சொல்றதுக்கு இந்த உண்மையை ஒத்துக்கிறது கூட மனசுல அவ்வளவு வெறுப்பு இருக்கு. தமிழ்னாவே அவ்வளவு கசப்பு, அவ்வளவு அருவருப்பா இருக்கு அவங்களுக்கு. வரலாற்று உண்மை என்னன்னு பாருங்க. இப்ப நாங்க தமிழர்கள், எங்களுடைய தோற்றுவாய் எது, எங்களுடைய தொடக்கம் எது, எங்கள் மொழியினுடைய தொடக்கம் எதுன்னு நாங்க வரலாற்று பூர்வமா சொல்றோம். அப்படி கன்னடர்கள், மொழியியல் ஆய்வறிஞர்கள், வரலாற்று ஆய்வறிஞர்கள், தொல்லியல் ஆய்வறிஞர்கள் சொல்லுங்க, கன்னடம் மொழி எப்ப தோன்றியது, கன்னடம்ங்கிற ஒரு இனம் எந்த காலகட்டத்தில் உருவானதுன்னு சொல்லுங்க. இதுவால நான் கேட்கறது, இப்ப எங்க ஐயா வந்து சொன்னதுனால, இப்ப எங்க சின்னையா பத்தி சொல்றாரு, இந்த மாதிரி சொல்றாரு, அதனால இந்த நாட்டுக்கு மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, பின்னடைவு, இதனாலதான் விலைவாசி ஏறிடுச்சு, இதனாலதான் மின் கட்டணம் உயர்ந்துருச்சு, சொத்து வரி உயர்ந்துருச்சுன்னு சொன்னீங்கன்னா பேசலாம். அது ஒரு சின்ன கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன முரண். சமூகத்தை எதை நோக்கி நகர்த்துறோன்னு இருக்குல்ல. சாராய கடையை வீதிபுறம் திறந்து வச்சுக்கிட்டு சட்டம் ஒழுங்குன்னு பேசுறது எவ்வளவு வேடிக்கையானதுங்கிறத நீங்க கேள்வி எழுப்பி பார்க்கணும். அதனால தம்பி சொல்றதுல நீட்டுங்கிறது இருக்குது, அதை எல்லா தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்ப்புணர்வை காட்டுது. அதனால தம்பி சொல்றது சரிதான். அதுக்காக நீட்டுல நம்ம நீட்டு எழுதி மருத்துவராக முடியுங்கிறதுக்காக உயிரை மாய்த்து கொள்ளுகிறதெல்லாம் ரொம்ப மன வலியை தருது. நம்ம பிள்ளைகள் அது அதுக்கு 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 நம்ம துணிவும் வரணும். சரி வரல விடுவோம், அடுத்த முறை எழுதுவோம் அப்படிங்கிற ஒரு துணிவு வரணும். இல்லை நாங்க ரெண்டு பேரும் என்ன இது பகையா? அண்ணன் தம்பி தான் நாங்க ரெண்டு பேரும். அவரை எதிர்த்து போடுறதுக்காக நாங்க கட்சி ஆரம்பிச்சு வேலை செய்யறேன்னு நினைக்கிறீங்க?
அவரை எதிர்க்க வேண்டிய சூழல் வந்துருச்சு சார். ஜனநாயக போட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, தனிப்பட்ட போட்டி இல்ல.
நான் கேட்கறது உங்களுக்கு, vijay வருவார் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு தான் நான் கட்சி ஆரம்பிச்சு 15 வருஷமா போராட்டிட்டு இருக்கேன்.
இல்ல, நீங்க இந்த தேர்தல்ல அப்படி போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
கேள்வியே தப்பு, சும்மா அதெல்லாம். இப்ப திமுக ஆட்சியை ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு எல்லாம் பேசுறாங்கன்னா அந்த ஆட்சியை தேர்வு செய்த மக்களும் அதுக்கு பொறுப்பே இருக்கணும். மக்கள் மீதும் அந்த அந்த தவறு, அந்த குற்றம் படிக்கிறது, அதுவும் படர்கிறது, அதை புரிஞ்சுக்கணும். நான் போகணும்னு ஏன் நீங்க விரும்புறீங்க? மக்களுக்காக அங்க பேசுறதுக்கு குரல்கள் இல்லை, அதானே. எல்லாருமே போனாங்க, போய் என்ன செஞ்சாங்க? அதனால அது நான் என்ன போக மாட்டேன்னு அது அடம் பிடிக்கிறேன்னா போவோம். இம்முறை உறுதியா நாங்க போவோம். உங்க ஊர்ல ஓடாத அவ்வளவுதானே, படமே வராதுன்னா இப்படி உலகம் பூரா ஓட போகுது. உலகம் பூரா 13 கோடி மக்கள் உலகம் பூரா தமிழும் பரவி வாழ்றான். இப்ப எங்க மாண்பை நீங்க பாராட்டுங்க. உங்களுடைய மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட KGF 1, 2 நாங்க ஏதாவது தொந்தரவு பண்ணோமா சொல்லுங்க, சொல்லுங்க நீங்க. இப்ப சரி, எங்க அண்ணன் கமலஹாசன் வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி வந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க, சரி அதனால நீங்க பேசுறீங்க. தம்பி vijay என்ன பேசினாரு? எதுக்கு அவருடைய படம் மெர்சல் எல்லா படத்தையும் தானே பதாகைகள் சுவரொட்டியில கிழிச்சிங்க, படத்தை ஓட விடாம தடுத்தீங்க. அவர் என்ன பேசினாரு? உங்களுக்கு தமிழர்னாவே ஒரு வெறுப்பு, அதனால அது நீங்க இப்படித்தான் பார்க்கணும். நீங்க தமிழிலிருந்து பிறந்த மொழிங்கிற ஒரு வரலாற்று உண்மையை சொன்னதுலேயே கன்னடர்களுக்கு வெறுப்பு இருக்கு. தமிழிலிருந்து வந்ததுன்னு சொல்றதுக்கு இந்த உண்மையை ஒத்துக்கிறது கூட மனசுல அவ்வளவு வெறுப்பு இருக்கு. ஆனா அதே கர்நாடகால இருந்து வந்த ராமசாமி பெரியார் அவர்களுக்கு தம்பி தமிழ்னாவே வெறுப்பா இருக்கு, தமிழை சனியை ஒழிங்கிறப்ப. அதே கன்னடர் அவரை கன்னடரை வந்து நாங்க தமிழர் தலைவராக ஏற்கணும், தந்தையா ஏற்கணும். எப்படி இருக்கு பாருங்க. தமிழ்னாவே அவ்வளவு கசப்பு, அவ்வளவு அருவருப்பா இருக்கு அவங்களுக்கு. வரலாற்று உண்மை என்னன்னு பாருங்க. இப்ப நாங்க தமிழர்கள், எங்களுடைய தோற்றுவாய் எது, எங்களுடைய தொடக்கம் எது, எங்கள் மொழியினுடைய தொடக்கம் எதுன்னு நாங்க வரலாற்று பூர்வமா சொல்றோம். அப்படி கன்னடர்கள், மொழியியல் ஆய்வறிஞர்கள், வரலாற்று ஆய்வறிஞர்கள், தொல்லியல் ஆய்வறிஞர்கள் சொல்லுங்க, கன்னடம் மொழி எப்ப தோன்றியது, கன்னடம்ங்கிற ஒரு இனம் எந்த காலகட்டத்தில் உருவானதுன்னு சொல்லுங்க. அப்படிதான் அதுதானே சரி. அது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை பண்ணணும், அதுக்கு இது ஒரு காரணமா ஆயிருச்சு.
குறிப்பா பெரியார் சம்பந்தமா பேசணும்னால இப்ப கூட vijay அந்த மாணவர்கள் மத்தியில என்ன சொல்றாருன்னா, பெரியாருக்கும் ஜாதி சாயம் பூசுறாங்க. குறிப்பா மத்திய அரசு அந்த தேர்வுல கூட ராமசாமி நாயக்கர்னு அவருடைய பேரை குறிப்பிட்டதை மென்ஷன் பண்ணி அவர் இப்ப பேசியிருக்கிறாரு. அந்த மாதிரி நிலைமை தான் இருக்கா தலைவர்களுக்கு ஜாதி?
இல்ல அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவரே ரொம்ப நாள் ராமசாமி நாயக்கர் தான் கையெழுத்து போட்டிருந்தாங்க. தம்பி பெரியார்னு இங்க ஒரு படம் வந்துச்சுல்ல, இங்க பெரியார்னு ஒரு படம், அங்க என்ன, அங்க ஆந்திரால அந்த படம் வரும்போது பேர் என்ன? என்னை பாருங்க, அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஆந்திரா படம் பார்க்கல.
இல்ல அங்க போகும்போது நாயக்கர் தான் படம் வந்தது, பெரியார் ராமசாமி நாயக்கர் தான் பேர் வச்சு படம் வெளியிட்டாங்க. அது தெரியுமா தெரியாதா? ரொம்ப நாள் அவரு எழுதின கடிதங்கள் எல்லாமே, முகமது அலி ஜின்னாவுக்கெல்லாம் எழுதின கடிதங்கள்லாம் இருக்குல்ல, அதுல எல்லாம் நாயக்கர் தான் போட்டுக்கணும். வேணா உங்களுக்கு அனுப்பி வைக்கவா அண்ணன் கடிதங்கள் எடுத்து? இன்னைக்கு அவங்க வந்து அது தம்பி ஏதோ சொல்றாள், அது அதை போய் நம்ம இது பண்ணிக்க வேண்டியதில்லை.
சார், குறிப்பா மாநிலங்களவை எம்பிக்களா கமலஹாசன் போறாரு. வைகோவுக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுக்கலாம். நிறைய தமிழ் தேசியவாதி என்ன சொல்றாங்கன்னா, வைகோவை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கலாம், ஏன்னா அவர் ஒரு தகுதி வாய்ந்த நபர் அப்படின்னா பதிவுகள் இருக்கிறாங்க. உங்க கருத்து என்ன? ஏன்னா புதுமுகத்துக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க நிறைய.
இல்லை இப்ப அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது ஒரு பெரிய அது கட்சி, அவங்க கட்சி தலைமை தான் முடிவெடுக்கணும். இப்போ அண்ணன் வந்து அவருக்கு வந்து கொடுக்கணுங்கிறத அவங்க தான் விரும்பி இருக்கணும். முதல்ல இங்க பாருங்க, கமலண்ணை இந்த ஒப்பந்தத்துல பேசி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, நான் உங்களை ஆதரிக்கிறேன், எங்களுக்கு மாநிலங்களவை கொடுங்கன்ட்டு. அந்த மாதிரி ஒரு இது பேசப்பட்டிருக்கணும்ல. அண்ணனுக்கு அப்படி முதல்ல பேசி கொடுத்துட்டாங்க. ஒரு முறை இருந்துட்டாரு. இம்முறை தருவதா அவங்க வாக்கு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அது இப்ப அண்ணனுக்குமே என்னன்னா, திமுக கட்சியில என்னை தேர்வு செய்யுங்கன்னு சொல்ல முடியாது. இவர் இன்னொரு கட்சி, இன்னொரு கட்சியின் தலைமை, அது கேட்க முடியாது. அவங்கள தான் கொடுத்துருக்கணும். அதை போய் இப்போ அதுல நம்ம போய் கருத்து சொல்லி நீங்க ஏன் அண்ணனுக்கு கொடுக்கலன்னு நம்ம சண்டை போட முடியாதுல்ல.
சார், ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது பணத்துக்காகவே மாறுபட்டாரு. பேசும்போது அழுதுகிட்டே பேசுறாரு.
அதை பார்க்கும்போது காயமாக தான் இருக்குது, கஷ்டமாக இருக்குது. அதை இப்போ எங்கள் ஐயா இவ்வளோ தூரம் காயம்பட்டிருக்காங்களே நினைக்கும் போது, நாங்கள்லாம் அவர் அருகில் இருந்து வளர்ந்த பிள்ளைகள். அது ஒரு தகப்பன் போல நாங்கள்லாம் அன்பு வச்சு மதிப்பு வச்சு நேசித்த ஒரு பெரிய தலைவர். தனிப்பட்ட முறையில் என் மேலாம் ரொம்ப பேரன்பு வச்சு இருந்த ஒரு தலைவர். அவர் ஐயாவுக்கு இவ்வளோ தூரம் வருத்தம் இருக்குங்கிறத அவர் பதிவு பண்ணும்போது தெரியுது. இப்போ இதில் வந்து இதை ஒரு இதாக்கி பிரச்சனையாக்கி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. அந்த காயங்கள் நான் வந்து நம்புகிறேன், அது உறுதியாக ஆறிடும் தான் நினைக்கிறேன். அது காயங்கள் ஆறணும், அது ஆறிடும். கொஞ்ச நாள் விட்டால் அது சரியாயிரும் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். கொஞ்ச நாள் விட்டால் சரியாயிரும்.
இல்ல, கட்சி நிர்வாகிகளுக்குள்ள இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட விவகாரங்கள் வந்து ஆறுன காயங்கள். இது மேல தலைமை நிறுவனரும் தலைவரும் ஏற்பட்ட முரண் தான் இப்போ.
இது என்ன இருக்குது, எங்கள் ஐயாவே சொல்றாருல, தலைவரை அறிவிக்கும் போது ஆற தழுவுனே, கட்டி பிடித்தேன், கண்ணீர் வடிச்சேன். ஒரு அந்த அதே பாசப்பிணைப்பு நெகிழ்ச்சி வந்து சின்ன சின்ன மன வருத்தங்களை தந்திருக்குது. அதை ரெண்டு பேரும் அருகே அருகே உட்கார்ந்து பேசி தீர்க்கிற சூழல் இல்லாதனால அது பொது வெளியில ஐயா பேச வேண்டியது வந்துருச்சு. அது இப்ப அவர் மனசுக்குள்ள இருந்ததை சொல்லிட்டாரு, அந்த காயம் வடிஞ்சிருச்சு, அது ஆறிட்டோம். அதை போய் நீங்க இதுவால நான் கேட்கறது, இப்ப எங்க ஐயா வந்து சொன்னதுனால, இப்ப எங்க சின்னையா பத்தி சொல்றாரு, இந்த மாதிரி சொல்றாரு, அதனால இந்த நாட்டுக்கு மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, பின்னடைவு, இதனாலதான் விலைவாசி ஏறிடுச்சு, இதனாலதான் மின் கட்டணம் உயர்ந்துருச்சு, சொத்து வரி உயர்ந்துருச்சுன்னு சொன்னீங்கன்னா பேசலாம். அது ஒரு சின்ன கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன முரண், அது சரியாயிரும், அது சரியாயிரும், அது சரியாகணும்.
இப்ப நாளைக்கு முதல்வர் வராரு, சாலைகள்லாம் பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது.
நீங்க வாழ்த்துங்க. அடிக்கடி முதல்வர் இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் வரணும்னு சொல்லி வாழ்த்துனீங்கன்னா எல்லா ஊருக்கும் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு சாலைகள் வரும். இது சரி, என்ன செய்யுது?
சார், நீட் தேர்வுக்கு எதிராக பேசிட்டு இருந்த vijay இப்போ இன்னைக்கு வந்து இந்த கல்வி விருதுகள் வழங்கும் விழாவில் வந்து நீட் தேர்வை தாண்டி உலகத்துல சாதிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு சார். உங்களுடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது சரிதான், சாதிக்க வேண்டியது இருக்குதா. என்னை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் மட்டுமே கல்வி அப்படிங்கிறத நான் ஏற்கல. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். எங்களுடைய பார்வை, ஒரு நாட்டில் மருத்துவத்திற்கு, மருத்துவ கல்விக்கு, மருத்துவர்களுக்கு மதிப்பு அதிகமாக இருக்குது என்றால் அந்த நாடு நோயுற்ற சமூகம்னு அர்த்தம். அந்த நாடு நிறைய நோயாளிகளை கொண்டிருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு நாட்டில் காவல்துறைக்கு மதிப்பும் அந்த வேலைக்கு பெரிய இது, காவல்துறையை பார்த்து மக்கள் அச்சப்படுகிற சூழலும் இருக்குன்னா அந்த சமூகம் குற்ற சமூகமாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு நாட்டில் நீதிபதிகள் எல்லாம் தேவதூதர்களாகவும் இறைவனை ஆண்டவனை போல போற்றத்தக்கவராக இருந்தவர்களா அந்த நாடு குற்ற சமூகமா போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எந்த நாட்டில் ஆசிரியர் பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடுதான் அறிவார்ந்த சமூகமாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்குதுன்னு அர்த்தம். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். பின்லாந்துல ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ நீதிபதிகளோ அதெல்லாம் யாருக்கும் அந்த பெரிய உயர்ந்த போற்றுதல் இல்லை. ஆசிரியர் பெருமக்களுக்கு மட்டும்தான், ஆசிரியர்களுக்கு தான். நீங்க ஐஏஎஸ்ஆ இருங்க, ஐபிஎஸ்ஆ இருங்க, பெரிய அதிபரா இருங்க, யாரா இருங்க, உங்களை உருவாக்கிய அறிவு கருவறை ஆசிரியர்கள் தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். பெற்றோர்கள் வந்து பிள்ளைக்கு இந்த உலகத்தை காட்டுவாங்க. இதுதான் உலகம்பா, இது பெரியப்பா, இது சித்தப்பா, தாத்தா, பாட்டி, இது மரம், இது செடி, ஒண்ணு இப்படி உலகத்தை காட்டுவாங்க. ஆசிரிய பெருமக்கள் தான் உலகத்துக்கே இந்த பிள்ளைகளை காட்டுவாங்க. அப்படித்தான் இப்ப இங்க நின்று பேச்சுக்காரனா seeman அவனை பெற்றவர்களுக்கு இல்ல, என்னை உருவாக்கிய ஆசிரியர் பெருமக்களுக்கு தான். புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப ஆசிரியர்களை போற்றத்தக்க ஆசிரியர்களை மதிக்கிற ஒரு சமூகம்தான் அறிவார்ந்த சமூகமாக உயர்ந்து செல்லும். அப்படி இருக்கா? பணி நிரந்தரம் பண்ணுங்கன்னு வீதியில வந்து பல 14,000 பேர் போராடிட்டு இருக்கான். ஆசிரியர் வீதிக்கு வந்துட்டான். அப்புறம் கற்பிக்கிற ஆசிரியர் வீதியில் நின்றுட்டு இருக்கான். அப்ப அந்த அளவுக்கு சமூகம் வந்து என்ன இருக்கு? படிப்பகத்துல கூட்டம் அதிகம் இருக்கா, குடிப்பகத்துல கூட்டம் அதிகமா இருக்கான்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. இப்ப 100 கோடிக்கு நூலகம் கட்டினீங்க, போமா எல்லாரும் கருவி எடுத்துக்கிட்டு எத்தனாயிரம் பேர் உட்கார்ந்து படிக்கிறாங்க. டாஸ்மார்க் அப்படியே போவோம், எத்தனாயிரம் பேர் குடிக்கிறாங்கன்னு பாப்போமா? சமூகத்தை எதை நோக்கி நகர்த்துறோன்னு இருக்குல்ல. சாராய கடையை வீதிபுறம் திறந்து வச்சுக்கிட்டு சட்டம் ஒழுங்குன்னு பேசுறது எவ்வளவு வேடிக்கையானதுங்கிறத நீங்க கேள்வி எழுப்பி பார்க்கணும். அதனால தம்பி சொல்றதுல நீட்டுங்கிறது இருக்குது. அதை எல்லா தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்ப்புணர்வை காட்டுது. மற்ற எல்லா மாநில முதல்வர்களோடும் பேசி கலந்து, இப்ப அனைத்து கட்சி கூட்டத்தை முதல்வர் ஒரு இதுக்கெல்லாம் கூட்டினாங்களா, அது மாதிரி கூட்டி பேசி, இது உழைக்கும் அடித்தட்டு மக்கள் பல ஆண்டு பல நூறு ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலிருந்து வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மருத்துவ படிப்புங்கிறதே ஒரு பெரும் கனவாயிருது. மருத்துவம் மட்டும் இல்லை, எதுவுமே.
எந்த நாட்டில் இல்லாத கொடுமை என் நாட்டில் தான் ஒரு விரும்பிய கல்வியை கற்கிறது அவ்வளவு கொடுமையாகவும் கடினமாகவும் இருக்குது. இங்கேதான் நீங்க விரும்பியதை படிக்கவே முடியாது. பிள்ளைகள் விரும்பி கற்கிற கல்வியை கொடுக்க வேண்டியது அரசின் முதன்மையான கடமை. அதை கொடுக்க மறுப்பது பெரிய கொடுமை. அது அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த அரசு. அதனால தம்பி சொல்றது சரிதான். அதுக்காக நீட்ல நம்ம நீட்டு எழுதி மருத்துவராக முடியுங்கிறதுக்காக உயிரை மாய்த்து கொள்கிறதெல்லாம் ரொம்ப மன வலியை தருது. நம்ம பிள்ளைகள் அது அதுக்கு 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 நம்ம துணிவும் வரணும். சரி வரல விடுவோம், அடுத்த முறை எழுதுவோம் அப்படிங்கிற ஒரு துணிவு வரணும். பிள்ளைங்க வந்து பாருங்க மனமுதிர்ச்சி ஏற்று இந்த தோத்து போயிடுவோமோங்கிற அச்சத்திலே தற்கொலை செஞ்சு கொள்றது அது ரொம்ப கஷ்டமா இருக்குதுல்ல.
சார், அவங்க தற்கொலையை ஏற்றுக்க கூடாது. ஆனா நீட்டு தவிர்த்து வேற இருக்கு, நீட் மட்டும் படிப்பு இல்லைன்னு சொல்றது அதோட முக்கியத்துவத்தை
அதை தான் நானும் சொல்றேன். அதை தான் நானும் சொல்றேன். இப்ப நீட்டு தனியா பயிற்சி பள்ளிகளை கொண்டு வந்து பயிற்சி பயிலகங்களை கொண்டு வந்து பல ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறதுக்கு உதவுதே ஒழிய முதலாளிகளுக்கு நீட்டு பயிற்சிங்கிற பேர்ல, அந்த தேர்வுக்கு பயிற்சிங்கிற பேர்ல வேற என்ன செய்யுது?
சார், இந்த தடவை சட்டமன்ற தேர்தல் ரெடி ஆயிட்டு இருக்கீங்க. vijay எதிர்த்து நீங்க நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? களமிறங்குறதுக்கு ஏதாவது? ஏன்னா தனிச்சு நிக்க போறதா
நாங்க என்ன இல்ல, நாங்க ரெண்டு பேரும் என்ன பகையா? அண்ணன் தம்பி தான் நாங்க ரெண்டு பேரும்.
இல்ல சார், போட்டி
அவரை எதிர்த்து போடுறதுக்காக நாங்க கட்சி ஆரம்பிச்சு வேலை செய்யறேன்னு நினைக்கிறீங்க?
அவரை எதிர்க்க வேண்டிய சூழல் வந்துருச்சு சார். ஜனநாயக போட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல, தனிப்பட்ட போட்டி இல்ல.
நான் கேட்கறது உங்களுக்கு, vijay வருவார் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு தான் நான் கட்சி ஆரம்பிச்சு 15 வருஷமா போராட்டி நினைக்கிறீங்களா?
அப்படி இல்ல, நீங்க இந்த தேர்தல்ல அப்படி போட்டியிட வாய்ப்பு இருக்கான்னு
கேள்வியே தப்பு. அது சும்மா அதெல்லாம்
சார், அதிகார பலம், பணபலம் இவங்களுக்கு மத்தியில நீங்க பேச்சு மட்டுமே மூலதனமா வச்சு பேசிட்டு இருக்கீங்களே, உங்களை நம்பி போட்டியிடுற தம்பிகள் சோர்ந்து போக மாட்டாங்களா?
சோர்ந்து போக மாட்டாங்க. எத்தனை தடவை சொல்றது? சோர்ந்து போற கூட்டம் மாதிரியா இருக்குது? சோர்ந்து போற கூட்டம் மாதிரி இருக்குதா? இப்ப மே 18க்கு ஒரு கூட்டம் தான் அது. எல்லா ஊடகங்களும் மாநாடு மாநாடு, நீங்க வெறும் கூட்டம் தான். ஒரு இன எழுச்சி கூட்டம், எங்க இனம் கொல்லப்பட்ட நாள்ல ஒரு கூட்டம். எத்தனை ஆயிரம் பேர் கூடினாங்க. ஒரு ரூபா நாங்க காசு கொடுக்கல. அவங்களே பேருந்து பிடிச்சி அவங்களே வாகனங்களை வச்சு எங்க பிள்ளைகள் வந்து கூடினாங்க. சோற கூட்டம் அது. 5வது முறையும் இத்தனை 4 முறை பொது தேர்தலில் தோத்துருக்கேன், உள்ளாட்சியில தோத்துருக்கோம். கேளுங்க, இடைத்தேர்தல் எல்லாம் போட்டிட்டு இருக்கோம். தோல்வி கண்டு அஞ்சிருக்காங்க. அதிமுக போட்டியிடாம விலகி இருக்குது இடைத்தேர்தலில். ஆளுங்கட்சி திமுக ஆளுங்க அதிமுக ஆளும்போது திமுக இடைத்தேர்தலை போட்டியிடாம விலகி இருக்குது. ஆனா நாங்க எந்த இதுவும் இல்லாத சின்ன பசங்க தான். ஏதாவது ஒரு இடைத்தேர்தலை போட்டியிடாம விலகி இருக்கோமா பத்தியில? போட்டிடுவோம். இம்முறையும் தனித்து உலக அரசியல் வரலாறுலயே இவ்வளவு தோல்விகளை சந்திச்ச பிறகு மறுபடியும் 5வது முறை துணிந்து ஒரு அரசியல் இயக்கம் போட்டியிடுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியா மட்டும்தான் இருக்கும். காரணம் என்னன்னு கேளுங்க, எங்களை கேளுங்க. எங்களுக்கு இருக்கிறது சோற்று பசி இல்லை, சுதந்திர பசி, வயிற்று பசி இல்லை, எம் இன வரலாற்றின் பசி.
சோம்பலும் ஓய்வும் அரசியலில் தற்கொலைக்கு சமம். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வார் அப்படிங்கிறான் புரட்சி எங்க பாட்டன் பாரதி. அது மாதிரி எங்களுக்கு வேண்டியது இந்த வெறும் தேர்தல் வெற்றின்னு நாங்க பார்த்து இந்த களத்துக்கு வரல. புரியுதுன்னு நினைக்கிறேன்.
அடுத்த வருஷம் தேர்தலில் வண்டி வண்டியா பணத்தை கொட்ட போறாங்க, உங்களுடைய ஜனநாயக கடமையை சரியா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு vijay சொல்றாரு. அது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது சொல்றது சரிதானே? இப்ப போராடி பெற்ற சுதந்திரம், பெற்ற மாண்புமிக்க ஜனநாயகம் அது கேடுகட்ட பணநாயகமா மாற்றி நிறுத்தப்பட்டிருக்குங்கிறதுல அந்த வேதனையும் வலியும் இருக்கிற எல்லாருடைய மொழியும் தான். அப்ப பணம் மட்டுமே தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்கும்னா அங்கே மக்களுக்கான அதிகாரம் கட்டமைக்கப்படாது, பெரும் பெரும் முதலாளிகளுக்கான அதிகாரங்கள் தான் கட்டமைக்கப்படும், உருவாகும். அது ஒரு முதலீடாயிரும். ஒரு தேர்தலில் 50 கோடி செலவழிச்சால் இந்த தொகுதியை வாங்கிடலாம். இப்ப மேலூர் அல்லது சோழவந்தான் அல்லது மதுரை மேற்கு கிழக்கு இப்படிலாம் ஒரு தொகுதினா இதுக்கு எவ்வளவு, சரி ஒரு வாக்குக்கு 1000, 50 கோடி செலவு பண்ணா வென்றலாம்னா அது வாங்குறது. அது முதலீடை போட்டு ஒரு தொழில் செய்வது மாதிரி ஆயிடுச்சுன்னா அங்கே லாப தேவைதான் இருக்கும், மக்கள் சேவை இருக்காது. அப்புறம் எனக்கு சாலை வரல, எனக்கு மின்சாரம் சரியா வரல, மின்கட்டணம் உயர்ந்துருச்சு, சொத்து வரி உயர்ந்துருச்சு, அரிசி பருப்பு விலை உயர்ந்துருச்சு, ஒரு பால் விலை கூடிருச்சு, லிட்டருக்கு 6 ரூபாய் உயர்ந்துருச்சு, இதெல்லாம் பேசுறது அர்த்தமற்றதாயிரும். அப்புறம் நாடு சரியில்லை, அப்புறம் தலைவர் சரியில்லை, அந்த கட்சி ஆட்சி சரியில்லை, இந்த கட்சி ஆட்சி சரியில்லைன்னா ஒரு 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 தவறானவன், ஒரு அநீதி இழைக்கக்கூடியவன், சரியான ஆட்சியாளன் இல்லாத ஒருவன் அங்கே ஆட்சிக்கு வர்றான்னா அதுக்கு காரணம் அவனை தேர்வு செஞ்ச மக்களும் பொறுப்பேற்கணும். இப்ப திமுக ஆட்சியை ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு எல்லாம் பேசுறாங்கன்னா அந்த ஆட்சியை தேர்வு செய்த மக்களும் அதுக்கு பொறுப்பேற்கணும். மக்கள் மீதும் அந்த அந்த தவறு, அந்த குற்றம் படிகிறது, அதுவும் படர்கிறது. அதை புரிஞ்சுக்கணும். அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. அந்த விழிப்புணர்வு இருக்கணும். விடுதலையின் முதல் படியே வந்து விழிப்புணர்வு தான். அப்ப நீங்க உங்களுக்கு நீங்க சிந்திக்க திறன் இருக்கு, உலக அரசியலை உள்ளங்கையில வச்சு பாக்குறீங்க, எது சரி எது தவறு, எந்த தலைவன் வந்து நாட்டை ஆண்டால் நாடு நன்றாக இருக்கும், அதெல்லாம் அது அது ஆய்ந்து தெளிந்து முடிவெடுத்து வாக்கு செலுத்தணும். வாக்கு என்பது 1000 500க்கு விற்கிற ஒரு பண்டம் அல்ல. அது ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்ட, மக்களாட்சி ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் மக்களுக்கு இருக்கிற வலிமை மிக்க ஆயுதம். அது ஒரு கருவி, அது ஒரு உரிமை. அததான் அண்ணல் அம்பேத்கர் நமக்கு கற்பிக்கும் போது மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது அவமானகரமானதுங்கிறார். எங்களுடைய தாத்தா தெய்வத்திருமன் முத்துராமலிங்க தேவர், வாக்குக்கு காசு கொடுப்பவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துபவன் தேச துரோகிங்கிறார். இந்த தேச துரோக குற்றத்தை என் மக்கள் எவ்வளவு காலத்துக்கு செய்து கொண்டிருக்க முடியும்னு பாருங்க. பேரறிஞர் அண்ணா நமக்கு என்ன கற்பிக்கிறாரு? தங்கத்தை யாராவது தவிட்டுக்கு விற்பானாங்கிறவர்.
அந்த அவர் பேரை சொல்லி கட்சி நடத்துறவர்கள் தான் தங்கத்தை தவிட்டுக்கு 60 ஆண்டுகளுக்கு மேல வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலதான் அவர் சொல்றாரு, ஜனநாயக கடமைங்கிறது வரிசையில் நின்று காசை வாங்கிட்டு வாக்கு செலுத்துறது அல்ல, சின்னங்களை பார்த்து வாக்கு செலுத்துற முறை மாறி நல்ல எண்ணங்களை தனி மனித அபிமானங்கள் கொண்டு வாக்கு செலுத்துற முறை மாறி உயர்ந்த தத்துவங்களை பார்த்து அது எது சரி தவறுன்னு ஆய்ந்து தெளிந்து வாக்கு செலுத்துகிற முறை உருவாகணும். அப்பதான் இந்த நாடு நாடா இருக்கும். இல்லைன்னா அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் உயிர் ஆகாரமாக இருக்கிற உயிர் தேவையா இருக்கிற நீர், இது மூன்றும் இந்த நாட்டில் மிக உயர்ந்த விற்பனை பண்டமாக சந்தை பொருளாக மாறி இருக்கு. அப்படின்னா இது நாடு இல்லை, சுடுகாடு என்று அர்த்தம். சுடுகாடு என்று பொருள். எனக்கு தாகமா இருக்கு, தாகம்னா ஒரு போத்தல்ல தண்ணியை கொடுத்துடுறீங்க, கடையில வாங்கிக்கிறேன், அக்கோபலோ கின்லே மினரல் இப்படிலாம் இருக்குது, அப்போலோன்னு விற்கிது. உலக உயிர்கள் பல கோடிக்கணக்கான உயிர்களின் உடைமை இந்த பூமி. ஆடு மாடு நாய் நரி கோழி கொக்கு குருவி பூச்சி வண்டு மான் மயில் யானை புலி சிங்கங்கரடி இந்த புல்லு பூண்டு மரங்கள்லாம் எங்க போகும்? ஒரு கேள்விதானே. நான் 1000 அடி ஆழ்குழாயை போட்டு தண்ணீரை உறிஞ்சிடுறேன். இந்த மரம் எத்தனை அடிக்கு வேற கீழே பரப்ப முடியும்? பூமியில் இருக்க தண்ணியை நான் உறிஞ்சிடுறேன். அந்த புல்லும் பூண்டும் இந்த செடி இந்த மரமும் எவ்வளவு ஆழத்துக்கு வேற உள்ள எழுப்பி தண்ணியை உறிஞ்ச முடியும்? தண்ணியை தான் நான் உறிஞ்சிட்டு வந்துடுறேன். அப்ப எந்த உயிரினத்தை பற்றியும் கவலைப்படாத ஒரு கூட்டம் அது இந்த மனித பதர்களாகத்தான் இருக்கும். கடைசியா வந்த மனித மிருகங்களாக தான் இருக்கும். உலகில் இத்தனை உயிர்களால் அந்த பூமிக்கு ஒரு சின்ன அழிவோ பாதிப்போ கிடையாது, மனிதர்களால தான்.
சார், இப்போ உங்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது நீங்க 5 தேர்தல்களையும் அரசு எதிர்ப்பு வாக்குகள் வேணாம்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு வாக்கு செலுத்துறாங்க, அல்லது ஒரு பொது ஆள் நடுநிலை சமூகமோ இளைஞர்களோ வாக்கு செலுத்துறாங்கன்னு நிலை இருந்துச்சு அப்படின்னா, இப்போ அந்த வாக்குகளை vijay சிதறடிக்கிறதுக்கு பெறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல?
அதே நீங்க இந்த இருக்குல்லன்னு எப்படி இருக்குது? எங்களுக்கான வாக்கு செலுத்துகிறவர்கள், எங்களுக்கான வாக்கு செலுத்துகிறவர்கள் இந்த பிள்ளைகள் ஆட்சிக்கு வந்தால் நாடு மக்களும் நன்றாக இருக்க முடியும் நம்புறவங்க தான் எங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்க.
இல்ல வாய்ப்பு இருக்கலாம். அந்த வாக்கு இப்ப சிதறலாம்னு சொல்றாங்க.
அது எப்படி சிதறும்? சிதறும்னு நீங்களா ஒரு கணக்கு வச்சிருக்கீங்க.
அவரும் ஒரு அவருக்கு அந்த வாக்குகள் வாங்குறதுக்கான தகுதி
ஏங்க, அவர் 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 வந்தால் நன்றாக இருக்கும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு செலுத்துவாங்க. நாங்க வந்தால் நன்றாக இருக்கும்னு எங்களுக்கு செலுத்துவாங்க. நீங்க சொல்லுங்க அதிமுக ஆட்சியில் இருக்கிறவங்க வாக்கத்தான் பிரிக்கிறாங்க அப்படின்னு. என்ன நீங்க ஏதோ கூரை விடும் போய் கூரையை பிரிச்சுட்டு வர மாதிரியே ஓட்டை பிரிக்கிறார் ஓட்டை பிரிக்கிறாருன்னே பிரிச்சுக்கிறீங்க. உங்களுக்கு என்ன, என் வாக்கு குறைஞ்சு நான் தோற்று போகணும் அப்படியா?
இல்ல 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 நான் சார்
பின்ன என்ன, பின்ன என்ன? சரி, தேர்தலில் வாக்கு எண்ணும்போது என் வாக்கு குறையாம இருந்துச்சுன்னா நீங்க என்கிட்ட வந்து நேரில் இருப்பீங்களா?
எனக்கு பிரச்சனை இல்லை சார்.
உனக்கு பிரச்சனை என்ன? என்ன பிரச்சனை உனக்கு?
இங்க ஒரு யூகம்
அது என்ன குறையும் இல்லை? என்ன குடுகுடுப்புக்காரனா நீ ஜோசியக்காரனா? என்ன என்னைக்கு என் வாக்கு உயரும்னு எவன் சொல்லியிருக்கான் அந்த நாட்டுல?
இல்ல, எல்லா
இருங்க, ஒரு விவாதத்துல ஒரு ஆய்வறிஞன் ஒரு ஊடகம் seeman 1.1 4.5 லட்சம் வாக்கு வாங்கும்போது அவர் 36 லட்சம் வாக்கு வருவார்னு யாராவது சொன்னில்ல?
சொன்னீங்களா? 17 லட்சம் இருக்கும்போது 30 வரும்னு சொன்னீங்களா? சொன்னீங்களா?
நேற்று காம்படிஷன் மாதிரி இல்லை சார்.
அப்புறம் அப்புறம் என்ன காம்படிஷன்? எனக்கு உலகத்திலே எவனும் காம்படிஷன் கிடையாது, எனக்கு கிடையாது. என் தத்துவத்துக்கு போட்டியா இனி ஒரு தலைவன் பிறந்துதான் வரணும். புரியுதா? எங்களுக்கு என்னுடைய தத்துவம் தமிழ், தமிழர், நிலம், வளம், இனம், அதனுடைய மானம், அதனுடைய எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வு. அதானே. மலையை வெட்டாத அது பூமி தாயின் மார்புன்னு சொல்ற ஒரு தலைவனை சொல்ற. ஆத்து மணல் அல்லாத அது மனித உடலுக்கு தோல் போல ஆற்றுக்கு மணல், அது அல்லாத ஆறு செத்து போயிரும்னு பேசுற இந்தியாவுல ஒரு தலைமையே சொல்லு. அப்புறம் என் தத்துவத்துக்கு இதுக்கு தானே எனக்கு ஓட்டு போடுவான். இப்ப நான் இவ்வளவு நேரம் பேசுறேன், பூச்சி வண்டுக்கெல்லாம் தண்ணிக்கு எங்கே போகும்னு, அதை இந்த நாட்டுல எந்த தலைமையாவது பேசுதா? அப்புறம் அதை பிரிச்சு போடுவாரு அப்படின்னு. நாங்க என்ன அண்ணன் தம்பி பங்காளி சண்டையில அது சொத்தை பிரிக்கிற மாதிரி பிரிச்சுக்கிறீங்க. எனக்கு நீ ஓட்டு போடலைன்னா போடாம போ, போட விருப்பம் இல்லைன்னா போ, அது அது வந்து உங்க வாக்கு, அது அது அப்படின்னு. காற்றடிக்கும் திசையிலெல்லாம் பறந்து போற பதர்கள் அல்ல எனக்கு வாக்கு செலுத்துகிறவர்கள். புயலே அடித்தாலும் நகராமல் அதே இடத்துல இருக்க வீரியமிக்க நெல்மணிகள் தான் என்னை தேடி, எங்கள் பிள்ளைகளை தேடி வாக்கு செலுத்துவார்கள். அப்படி இன்னும் இன உணர்வும் மான உணர்வும் கெட்டு போகாத தன்மானமிக்க தமிழ் மக்கள், மான தமிழ் மக்கள், மரத்தமிழ் மக்கள் பெருங்கூட்டம் இங்கே இருக்கு. இல்லைன்னா இவ்வளவு பணமழையில இந்தியாவை யார் ஆள்றதுங்கிற தேர்தல்ல புதிதா ஒரு சின்ன கடைசி நேரத்துல ஒளி வாங்கி மைக் எனக்கு கொடுத்து புதிய புதிய பிள்ளைகள் 8வது பெட்டியில என் சின்ன இருந்தது. அதுல 36 லட்சம் பேர் என்னை தேடி வாக்கு செலுத்துக்காங்க. இந்தியாவை யார் ஆள்றதுன்னா இவ்வளவு பணமழையில இவ்வளவு காசு, இவ்வளவு சாராயம், பணம், சாப்பாடு, இதுல அப்ப இருக்கிறான்ல மான தமிழ் மக்கள் இன்னும் தன்மானத்தோடு இனமானத்தோடு இருக்கிறான்ல. அப்புறம் அந்த கூட்டம் பெருகுமே ஒழிய குறையாது.
சார், கடைசியா நயினார் நாகேந்திரன் அடிக்கடி என்ன சொல்றாருன்னா, திமுகவை எதிர்த்து எல்லா கட்சிகளும் ஒன்றிணையணும், அதனால எல்லாரும் நம்ம கூட்டணிக்கு வாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாரு. குறிப்பா எல்லாரையும் தான் சொல்றாரு. அது தவெக விஜயா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும்.
இதேதான் நான் உங்களுக்கு சொல்றேன். இதேதான் திமுகவை எதிர்க்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மதிப்புமிக்க எங்க மாமா நயினார் நாகேந்திரன் சொல்றாங்க அந்த கருத்தை. அதே தான் திமுகவின் தலைமை சொல்லுது, பாரதிய ஜனதாவை எதிர்க்கணும், அது பாசிச கட்சி, ஆட்சி செய்கிற ஒரு கட்சி, அது மதவாத கட்சி, அதை வீழ்த்துறதுக்கு நாமெல்லாம் ஒண்ணு சேரணுங்கிறாங்க. இப்ப நான் எந்த பக்கம் சேரலாம்ன்றீங்க?
அது நீங்க
புரியுதா? ஒன்னா நின்னு திமுக வீழ்த்துவோங்கிறாங்க. நான் என்ன முடிவு எடுத்தேன்? ஒன்னா நின்னு வீழ்த்துறேங்கிறேன். எப்படி புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான்.
சார், இப்போ நல்லதே செய்யணும்னு நினைக்கிற சீமான் அண்ணன் ஏன் கூட்டணியில் அதிகாரத்துக்கு வந்து நல்லது செய்யக்கூடாது.
நீங்க கொள்கை நல்லது செய்யணுங்கிற கொள்கை இருக்கிற கட்சி சொல்லுங்க, போய் சேர்ந்துக்கிறேன். நான் தான் முடிவு. நீங்க தானே கேள்வி கேட்கிறீங்க. இந்த கட்சி நல்ல கொள்கையை வச்சிருக்கு போங்க இப்படி சொல்லுங்க. நல்லது நல்லது செய்யணும் அப்படின்னு. நல்லது செய்யணுங்கிற கட்சி சாராயம் கட்சி விற்குமா? கேட்கறதுக்கு பதில் இருக்கா? நல்லது செய்யுங்கிற கட்சி மலையை குவாரி ஆக்குமா? கிரஷர் போடுமா? கிரஷர் கல் குவாரி வச்சிரு, கல் குவாரி விற்குமா? ஏங்க மரத்தை வெட்டிட்டீங்கன்னா நான் நட்டு வச்சுட்டு செத்து போகலாம், தண்ணியை உறிஞ்சி வச்சுன்னா தேக்கி வச்சுட்டு செத்து போகலாம். மலையை மணலை நீங்க என்ன பண்ணுவீங்க?
நீங்க தம்பி தம்பி சொல்ற தவெக கூட கூட்டணி.
அது போய் என் தம்பி வந்தாருன்னு இப்படி பேசினாருன்னா கேளுங்க, நீங்க உங்க அண்ணன் கூட போய் சேருவீங்களான்னு. ஏங்க நான் எவ்வளவு காலமா ஒரு உறுதியான நிலைப்பாடு எடுத்து கொள்கையோட போயிட்டு என்னைய கொலை செஞ்சு புதைக்கிறதுல உங்களுக்கு ஏன் இவ்வளவு ஆர்வம் இருக்கு? என்னை ஒருத்தனையாவது விட்டு விட மாட்டீங்களா? இந்த கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாடு மாதிரியாவது என்னை விட்டு தொலைங்கள, என்னையும் போய் அதுக்குள்ள போ என்ன கூட்டணி கூட்டணி வையுங்கிறது. நானும் தம்பி விஜயும் சேர்ற மாதிரி இருக்குதுன்னு தனியா நிக்கிறதானே உங்க பலம். நீங்க எதுக்கு இப்ப கூட்டணிக்கு போறிய? ஏ என்னதாப்பா உங்க பிரச்சனை? நான் தனியா நிக்கிறேன்னா தனியா எத்தனை நாளைக்கு நிப்பிய? கூட்டணிக்கு போங்கன்னு கூட்டணி வச்சிருக்கிறவங்க கிட்ட கேக்குறீங்களா? கூட்டணி வச்சா தான் வெல்ல முடியும்னு சொல்லணும். கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு யார்ட்டையும் கேட்கல. இப்ப என்ன சொல்றீங்க? நான் தனியா நிக்க போறேன்னு அறிவிச்ச பிறகு ஏதாவது கூட்டணி வைக்க மாட்டீங்களான்னு. சரி, இப்ப நான் கூட்டணி வைக்கிறேன்னு சொல்றேன், நாளைக்கு நீங்க என்னங்க நீங்க தனியா தானே நின்னீங்க, அதானே உங்க பலம், ஏன் இப்ப கூட்டணி வைக்கிறீங்கன்னு கேட்பீங்க. அந்த கழுதையை சொல்லுவாங்களே, முன்னாடி போனா கடிக்குது, பின்னாடி வந்தா உதைக்குது, இப்ப நான் என்னதாண்டா செய்யறதுன்னு. அது மாதிரி எது செஞ்சாலும் நீங்க இப்படி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? நான் தனிச்சுதான் போட்டிடுவேன். என்னுடைய தத்துவம் இங்க பாருங்க, நான் உங்களுக்கு பேசியாச்சு. இப்படி கூட்டத்தில் இருக்கும்போது எங்கள் தலைவன் பிரபாகரன் சொன்னது போலன்னு நான் சொன்னேன்னா இவங்க என் பக்கத்தில் இருப்பாங்களா ஓடி போவாங்களான்னு பாருங்க. இதுல எந்த தலைவர் படத்துக்கு பக்கத்துல என் தலைவர் படத்தை போடுறது? போட்டா இருப்பாங்களா? இல்ல நீங்களே காட்டுவீங்களா? அப்ப சிக்கல் புரியுதா? அதனால அது கடினம், அது கடினம், அதை விட்டுருவோம்.
Taste Daily. Taste the Daily.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.